தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்னைக்குள்ளே தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸ் என்னன்னு நீங்கள் வந்து நான் சொல்ல மாட்டேன், டைரெக்டாக பாருங்க. மேலே அங்கே பார்த்தீங்களா கருள் மேகம் சுளுந்து இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பயப்படாதீங்க, மழையெல்லாம் பெஞ்சிடாது இந்த ஏரியாலலாம், சான்ஸே கிடையாது. அது அப்படிக்கா போயிடும், பயப்படாதீங்க. இது வந்து மேகம் இப்படி இருட்டா இருக்கு. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆனாலே ரொம்ப இருட்டா இருக்கும், எல்லாரும் கீழே விழுவோம். இதுல இந்த மேகம் வேற இன்னும் சூரியன் மாமாவெல்லாம் மறைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா எல்லாம் பயப்படுதுங்க வேற, குருவி காக்கா டாக் எல்லாமே. அது பாருங்க எவ்வளவு கருப்பா இருக்கு பாருங்க. ஓ, தூறல் வேற போட ஆரம்பிச்சிச்சு, நம்பவே முடியல. சென்னையில தூறல் பெய்யுது, ஆச்சரியம். பிரேக்கிங் நியூஸ் இதுதான். பாத்தீங்கன்னா சென்னையில தூறல் போடுது. ஏன்னா இது வரைக்கும் முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த நகரத்துல தூறல் போட்டதே கிடையாதுங்க. இது அப்படி ஒரு ஒரு இன்சிடென்ட். இந்த மேகம் தான் தூறல் போடுது. அந்த வெள்ளை மேகம்லாம் வந்து அப்படிக்கா பாருங்க, அந்த வெள்ளை மேகம்லாம் போடல, இதோ இந்த மேகம் மட்டும் தான் போடுது பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அப்படிக்கா போயிடும். அது வரைக்கும் தூறல் போட்டுட்டு தான் இருக்கும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கான வீடியோ. இதை பார்த்து நீங்களே ரசிங்க. உங்க ஏரியால வந்துச்சுன்னா சின்னதா ஒரு கமெண்ட் கொடுங்க போதும்.